மாணவியருக்கு வணக்கம். நாம் இன்று பார்க்க போகிற பாடம் தமிழ் மரபு மருத்துவம். தமிழ் மரபு மருத்துவம் என்ற பாடத்தின் கீழ் நாம் இன்றைக்கு பருவகாலமும் உடல் நலத்திற்கேற்ற உணவும் என்ற தலைப்பில் பார்க்க போறோம். அதற்கு முன் மரபு மருத்துவம் என்றால் என்ன என்பது அறிந்து கொள்வது அவசியம். நமது முன்னோர்கள் பின்பற்றிய பழக்க வழக்கங்களின்படி நாம் இன்று வரை அதை செயல்படுத்துகின்றோம் என்றால் அதுதான் மரபு. நமது முன்னோர்கள் உணவு, உடை, இருப்பிடத்தில் அவர்கள் பயன்படுத்திய பின்பற்றிய பழக்க வழக்கங்களையும் பொருளையும் நாம் இன்றும் பயன்படுத்தி வருகின்றோம் என்றால் அதுதான் மரபு. மருத்துவத்தில் மிகச்சிறந்தவர்களாக நமது முன்னோர்கள் இருந்தார்கள். உணவே மருந்து, மருந்தே உணவு என்ற நிலைக்கேற்றாற் போல அவர்களுடைய வாழ்க்கை இருந்தது. நமது நாட்டின் இயற்கை சூழல் கிட்டத்தட்ட ஆறு நிலைகளாக தமிழ் இலக்கியங்கள் சொல்லுகிறது. கார்காலம், கூதிர்காலம், முன்பனிக்காலம், பின்பனிக்காலம், இளவேனிற்காலம், முதுவேனிற்காலம். கார்காலம் என்றால் மழைக்காலம். மழையை எதிர்பார்த்து காத்திருக்கக்கூடிய நமக்கு நன்கு மழை பொழிந்த பிறகு இயற்கை சூழல் சிறிது மாற்றம் ஏற்படும். அந்த இயற்கை சூழலுக்கேற்றாற் போல நாம் நமது உடம்பை சரிவர பின்பற்ற வேண்டும். அதற்கு மிகச்சிறந்ததாக உணவுகளையும் மருந்துகளையும் சரியாக நம்ம பின்பற்றினோம் என்றால் நம்ம உடம்பு நல்ல ஆரோக்கியமாக நல்ல சக்தியாக இருக்கும். அப்படிப்பட்ட அந்த உணவுகளும் மருந்துகளும் என்ன என்பதை பற்றி பார்ப்போம். பொதுவாக பருவ காலத்திற்கேற்ற அருமையான அருமருந்துகள் என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா இஞ்சி. நம்ம மழைக்காலத்தின் காரணமாக நம்ம உடல்நிலை தட்பவெப்பநிலைக்கேற்றாற் போல என்னாகும், குளிர்ச்சி அடையும். அதனால நம்ம என்ன பண்ண வேண்டியது இருக்கு அப்படின்னா இஞ்சியை நமது உணவுகளில் சேர்க்க வேண்டியது இருக்கு. அந்த உணவு இஞ்சி சேர்க்கப்படுகிற போது உடல்ல சக்தி பிறக்குது. ஆஹ் நம்ம சாப்பிடக்கூடிய அந்த உணவு வந்து என்னாகும், சரிவர ஜீரணம் ஆகாம இருக்கும். அப்படி இருக்கக்கூடிய சூழல்ல இஞ்சியை நம்ம இப்ப இட்லிக்கு சட்னி வைக்கிறோம் அப்படின்னா இஞ்சியை பயன்படுத்தலாம். காய்கறி சூப் போடுறோம்னா இஞ்சியை பயன்படுத்தலாம். இப்படி எல்லா விதமான உணவுகளிலும் நம்ம இஞ்சி எடுத்துக்கிட்டோம்னா ரொம்ப நல்லது. தேன்ல இஞ்சி சாறை தட்டி போட்டு குடிக்கலாம், ரொம்ப நல்லது.
பொதுவாக நம்ம உடம்பு வந்து வாதம், பித்தம், கபம் அப்படின்னு இருக்கும். கப உடம்புக்காரவங்களுக்கு எப்போதும் சளி இருக்கும். அந்த சளியெல்லாம் நீக்கக்கூடியதற்கு இஞ்சி மிகச்சிறந்த அருமருந்தாக பயன்படுது. அடுத்ததாக வெங்காயம். வெங்காயத்தை பொதுவாக என்ன சொல்லுவோம்? காயம் காக்கும் அப்படின்னு சொல்லுவோம். நம்முடைய உடம்பை காக்கக்கூடியது வெங்காயம். நச்சு கிருமிகள் நம்ம உடம்புல இருக்கும். அந்த நச்சு கிருமிகளை எல்லாம் போக்கக்கூடிய சக்தி வெங்காயத்துக்கு உண்டு. வெங்காயத்தை தினம்தோறும் நம்ம வந்து உணவுகள்ல பயன்படுத்துறோம். சாம்பாரா இருக்கட்டும், மற்றபடி ஒரு சட்னி தாளிக்கிறோம் அப்படின்னா வெங்காயத்தை போட்டு தாளிக்கிறது ரொம்ப ரொம்ப சுவையானது. இப்படியெல்லாம் நம்ம வந்து வெங்காயத்தை பல்வேறு வழிமுறைகள்ல பயன்படுத்தலாம். நமது முன்னோர்கள் வந்து பச்சை வெங்காயத்தையே சாப்பிட்டுருக்குறாங்க. அப்படியெல்லாம் நம்ம சாப்பிட்டோம்னா நச்சு கிருமிகள்லாம் என்ன ஆயிருமா, வேகமா அழிஞ்சிரும். எனவே வெங்காயத்தை அருமருந்தாக நம்ம பயன்படுத்துவது அவசியம். அடுத்ததாக பூண்டு. பூண்டுமே பாருங்க, நுண்கிருமிகளை அழிக்கக்கூடிய ஆற்றல் பூண்டுக்கு உண்டு. நமது குடல் வந்து பலப்படுவதற்கு ரொம்ப இந்த பூண்டு வந்து பயன்படுது. எனவே பூண்டுகளையும் நம்ம என்ன பண்ண வேண்டியிருக்கு, தினம்தோறும் உணவுகள்ல பயன்படுத்தி வந்தோம் என்றால் மிகவும் சிறப்பாக இருக்கும். நம்ம உடம்பை வந்து ரொம்ப சக்தியானதாக ஆக்கிக்கலாம். அடுத்ததாக பெருங்காயம். பொதுவாக நம்ம சாப்பிட்ற சாப்பாடை வந்து கழிவுகளாக வெளியேற்றுவது ரொம்ப ரொம்ப அவசியம். ஒரு நாளைக்கு இரண்டு முறை மலம் கழித்தல் அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப அவசியம். அப்படிப்பட்ட சூழல் இருந்தாதான் நம்ம உடல் ஆரோக்கியமா இருக்கும். இருந்தாலும் ஒரு நேரம் மலம் கழிக்கக்கூடியவங்க அல்லது சிலர்லாம் மலம் கழிக்காமலே இருக்கக்கூடியவங்களுக்கு உடம்புல என்ன ஆகும்னா நச்சு கிருமிகள் சேர்ந்திருக்கும். அந்த நச்சு கிருமிகளை எல்லாம் வெளியேற்றக்கூடிய சக்தி பெருங்காயத்துக்கு உண்டு. வாயு தொல்லைகள் ஏற்படும். அந்த வாயு தொல்லைகளை எல்லாம் நீக்குவதற்கு உரிய மிகச்சிறந்த சக்தி வந்து பெருங்காயத்துக்கு உண்டு. பொதுவாக சொல்லுவாங்க, அங்க பிடிச்சிருச்சு இங்க பிடிச்சிருச்சு குத்துது அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரியான சூழல் உள்ளவங்க பெருங்காயத்தை சாப்பிட்டோம்னா ரொம்ப நல்லது. அடுத்ததாக சீரகம். சீரகம் அகத்தை சீராக்குவது. நம்ம உடம்பை நல்ல முறையில் சீராக்கி கண்ணுக்கு குளிர்ச்சியை ஏற்படுத்தக்கூடிய சக்தி சீரகத்துக்கு உண்டு. எனவே நம்ம தினம்தோறும் ஜீரகத்தை பயன்படுத்துவ அவசியம். ஒரு வெண்பொங்கல் வைக்கிறோம்னா நிறைய ஜீரகம் இதெல்லாம் போட்டு மிளகு எல்லாம் போட்டு தாளிச்சு சாப்பிட்டோம்னா ரொம்ப நல்லா இருக்கும். அடுத்ததாக சோம்பு. சோம்பு செரிமானத்துக்கு மிகச்சிறந்த ஒன்று. சோம்பு நம்முடைய உடல் உஷ்ணத்தை நீக்குவதற்கும் அதை சமநிலைப்படுத்துவதற்கும் சோம்பு ரொம்ப பயன்படுது. அடுத்ததாக ஓமம். ஓமமுமே பார்த்தீங்கன்னா செரிமானத்துக்கு ரொம்ப பயன் தரக்கூடியது, வாயு தொல்லையை நீக்கக்கூடியது. அதையும் நம்ம வந்து பயன்படுத்தலாம். இப்போ முறுக்கெல்லாம் செய்கிறோம் அப்படின்னா அந்த முறுக்கில் ஓமம் போடலாம். அடுத்து சிலர் வீடுகள்லாம் ஓம் வாட்டரே இருக்கும். அவ்வப்போது குழந்தைகளுக்கெல்லாம் வயிறு வலிக்குதுன்னா உடனே ஓமத்தை அந்த தண்ணீரை வந்து கொடுப்பாங்க. அடுத்ததாக மிளகு. மிளகு வயிற்றுக்கோளாறை சரியாக்குது, செரிமானத்தை உருவாக்குது, சளி இருமலெல்லாம் போக்குது. நமது செரிமான மண்டலத்தை, நமது இந்த வாய் வயிற்றுல இருக்கக்கூடிய அந்த பகுதியை நல்ல ஒரு பலப்படுத்துவதற்கு மிளகு பயன்படுது. அடுத்ததாக மஞ்சள். மஞ்சளுமே கிருமி நாசினி. தினம்தோறும் நம்ம அறிந்தோ அறியாமலோ என்ன பண்றோம், மஞ்சளை பயன்படுத்துறோம். சாம்பாரா இருக்கட்டும், ரசமா இருக்கட்டும், மஞ்சள் தூள் போடாம அதை வைக்கிறதே கிடையாது. அது மாதிரி இப்போ சிலருக்கெல்லாம் முட்டை half oil, egg half oil omelette பிடிக்கும். அப்படி சாப்பிட்றவங்க அந்த மஞ்சள் தூளையும் போட்டுக்கிட்டீங்கன்னு வச்சுக்கோங்க, அந்த முட்டையில ஒரு வேளை கிருமி இருந்துச்சுன்னா அதையும் போக்குவதற்கு மிகச்சிறந்த ஒன்று. கருவேப்பிலை பாருங்க, கருவேப்பிலை மனம் தரக்கூடியது மட்டுமல்ல, நல்ல ஒரு செரிமானத்திற்கு பயன் தரக்கூடியதாக இருக்குது, இரும்பு சத்து நிறைந்ததாக இருக்குது. எனவே கருவேப்பிலையும் நமது பருவ காலத்திற்கேற்ற உணவாக மட்டுமல்ல, தினம்தோறும் நம்ம பயன்படுத்துவது அவசியமான ஒன்று. அடுத்ததாக நம்ம உடம்புல சத்துக்கள் நிறைஞ்சிருக்கணும். சத்துக்கள் நிறைந்த உணவு அப்படின்னா கீரைகள். கீரைகள்ல விட்டமின், பாஸ்பரஸ், கால்சியம், இரும்பு, அயோடின் போன்ற சத்துக்கள் நிறைவா இருக்குது. கீரைகள்ல நிறைய வெரைட்டி, அரைக்கீரை, பொன்னாங்கண்ணி கீரை, மணத்தக்காளி கீரை, பாலாக்கீரை, அகத்திக்கீரை, முருங்கைக்கீரை. முருங்கைக்கீரையில இருக்கிற சத்து வேற எந்த கீரையிலையும் கிடையாது. முருங்கைக்கீரையை வதக்கி சாப்பிடலாம், அதுல முட்டையை எக்கை போட்டு நல்லா பொரிச்சு சாப்பிடலாம். அது பிடிக்காதவங்க சூப்பு போட்டு குடிக்கலாம். அந்த சூப்பு போடும்போது முருங்கையை ரொம்ப நேரம் வேக வைக்கக்கூடாது. பொதுவாக சொல்லுவாங்க, வேக அதாவது முருங்கைக்கீரை வந்து அதிகமாக வேக வச்சிட்டோம்னா அதனுடைய சுவை மாறிடும். வேகாமல் இருக்கக்கூடாது அகத்திக்கீரை. முருங்கைக்கீரை ரொம்ப வெந்துடக்கூடாது, வெந்து கெட்டது அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க, வெந்து கெட்டது அப்படிம்பாங்க. அப்போ முருங்கைக்கீரையை ரொம்ப வேக வைக்கக்கூடாது. போதுமான அளவு ஒரு பத்து நிமிஷத்துக்கு மேலே வைக்கக்கூடாது முருங்கைக்கீரையை வேக வைக்கிறது. சூப்பை போட்டு குடிக்கிறவங்க முதல்ல வந்து வெங்காயம், தக்காளி, பூண்டு இதெல்லாம் போட்டு நல்லா கொதிக்க வச்சுட்டு அதுக்கப்புறம் கீரையை போட்டு ஒரு கொதி வந்த உடனே எடுத்து நல்லா மிளகுத்தூள் போட்டு சாறு எடுத்து குடித்தா ரொம்ப நல்லது. சரி, கீரைகளில் கண்ணுக்கு அவ்வளோ குளிர்ச்சி இருக்குது அரைக்கீரையில். அதனால கீரையை நல்லா பயன்படுத்தணும். நமது பருவநிலைக்கேற்றார் போல கிடைக்கக்கூடிய கீரைகளை எல்லாம் நல்லா பயன்படுத்தணும். டால்ஸ்டாய் என்றவர் என்ன சொல்றாரு பாருங்க, கீரைகளை நம்ம வீட்டை சுற்றி என்ன பண்ணணுமா, கீரை போட்டிருக்கணும். அதான் என்ன சொல்றாங்க, கீரை தோட்டம் ஒரு மருந்து பெட்டிங்கிறாங்க. அப்ப கீரையில எவ்வளவு மருத்துவ சக்தி இருக்குன்றத அவர் அறிந்ததுனால டால்ஸ்டாய் சொல்லுகிறார். நம்ம வீட்டு பகுதியிலையும் நிறைய இடங்கள் இருக்கும், நல்லா விதையை போட்டு கீரையை ரொம்ப ஃப்ரெஷ்ஷா பயன்படுத்தினோம்னா ரொம்ப நல்லது. அடுத்ததாக பழங்கள். பழங்கள் சாப்பிடக்கூடியவங்களுக்கு பிணி என்பதே நெருங்காது, பிணி இருந்தாலும் நீங்கிரும். அதனால தினம்தோறும் கண்டிப்பாக நமது பருவ காலத்திற்கேற்றாற் போல கிடைக்கக்கூடிய பழங்களை அருந்துவது ரொம்ப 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 அவசியம். அடுத்ததாக காய்கள். காய்கள்ல வந்து அமிலமும் காரத்தன்மையும் நிறைஞ்சிருக்குது.
இந்த காய்களை சாப்பிட்றது மூலமாக நம்முடைய வாழ்நாள் நீடிக்குது, இதய கோளாறு வராமல் தடுக்குது, எலும்பு சம்பந்தப்பட்ட நோய்களை சரியாக்குது. பசுமையான காய்கள், பச்சை காய்கறிகள் சொல்லுவோம் இல்லையா, அந்த பச்சை காய்கறிகளை சாப்பிட்றது மூலமாக ஸ்கர்ஃபி நோய் என்பது நம்மளை நெருங்காது. அதாவது இரத்த சோகை, நம்ம ரொம்ப பலம் இழந்து ரொம்ப ஸ்ட்ரென்த் இல்லாம இருக்கிற மாதிரி ஃபீல் பண்றோம் அப்படின்னா பச்சை காய்கறிகளை சாப்பிட்றது ரொம்ப அவசியம். இன்றைக்கெல்லாம் பாருங்க, சேலடுன்னு சொல்றீங்க இல்லையா, அந்த மாதிரி சேலட் செஞ்சு சாப்பிடலாம். குழம்புல வேக வச்சு சாப்பிட்றது பிடிக்காத ஸ்டூடெண்ட்ஸ் இந்த மாதிரி நம்ம சாப்பிட்றது மூலமாக நம்ம உடம்புக்கு நல்ல ஒரு பலம் கிடைக்குது. அதனால பசுமையான பச்சை காய்கறிகளை உண்றது ரொம்ப அவசியமான ஒன்று. சரி, நம்ம பருவ காலத்திற்கு ஏற்றாற் போல தண்ணீரை குடிக்கிறது ரொம்ப அவசியம். பொதுவாக ஒரு மனிதன் ஒரு நாளைக்கு மூன்று லிட்டர் தண்ணீர் குடிக்கணும். ஆனால் எத்தனை பேர் குடிச்சிக்கிட்டு இருக்கோம்? கிடையாது. ஆனால் க தண்ணீர் கண்டிப்பாக குடிக்கணும். குளிர்காலத்துல, மழை காலத்துல தண்ணீரை என்ன பண்ணணும்? கொதிக்க வச்சு குடிக்கணும். அப்படி கொதிக்க வைத்து குடிப்பதன் மூலமாக கிருமிகள்லாம் அழியுது. காய்ச்சிய நீரை அருந்துவது தான் ரொம்ப நல்லது. அடுத்ததாக தயிரை கட்டி தயிரா சாப்பிடக்கூடாது, மோராக்கி சாப்பிடணும். மோராக்கி சாப்பிடுகிற போது கருவேப்பிலையை கூட அதுல போட்டு நல்லா மிக்சியில அடிச்சு மோராக்கி சாப்பிட்டோம்னா ரொம்ப ரொம்ப நல்லது. சரி, நம்முடைய உடல் இயக்கத்திற்கு இந்த மாதிரி கீரைகள், பழங்கள், காய்கள், நீர் இதெல்லாம் ரொம்ப ரொம்ப அவசியமான ஒன்று. சரி, காரத்தன்மை நம்ம உடம்புக்கு கண்டிப்பாக எண்பது சதவீதம் இருக்கணும். அமிலத்தன்மை இருபது சதவீதம் இருக்கணும். ஒருவேளை அமிலத்தன்மை கூடிருச்சு அப்படின்னா நம்ம உடம்புல என்ன மாற்றம் ஏற்படும் பாருங்க. புளித்த புளிச்ச அப்போன்னு சொல்லுவோம் பார்த்தீங்களா, அப்ப அந்த புளித்த தன்மை ஏற்படும். புளித்த நிலை ஏற்பட்டு வாயு உண்டாகும், வெளியில காத்து புளிச்ச ஏப்பமாக வெளிப்படும். அப்புறம் மலச்சிக்கல் ஏற்படும். அதனால அமிலத்தன்மை, அது காரம் அதிகமாக உள்ள அந்த பச்சை மிளகாய் போன்ற இதை வந்து ரொம்ப சேர்க்கக்கூடாது. அடுத்ததாக காரத்தன்மை நமக்கு கூடிருச்சுன்னா குமட்டல் ஏற்படும், வாந்தி ஏற்படும். அப்ப இதெல்லாம் நம்ம அறிஞ்சு நம்ம இன்னைக்கு வந்து என்ன ரொம்ப சாப்பிட்டோம் அப்படிங்கிறத நம்மளே நமக்கு நாமளே என்ன பண்ணணும், யோசிக்கணும், கிரகிக்கணும். அப்படி நம்ம யோசித்துட்டோம்னா அடுத்து இந்த மாதிரி தவறெல்லாம் பண்ண மாட்டோம். அமிலத்தன்மை அதிகம் உள்ள உணவை சாப்பிடாம இருப்போம். எனவே நம்முடைய உடல் ஆரோக்கியமாக சுறுசுறுப்பாக இயங்க வேண்டும் என்றால் கீரைகளையும் பழங்களையும் காய்களையும் அந்தந்த சூழலுக்கேற்றாற் போல மருந்துகளையும் உட்கொண்டு நாம் நோயின்றி வாழ வேண்டும். அப்ப நமக்கே தெரியும், நோய் நாடி நோய் முதல் நாடி அது தணிக்கும் வாய் நாடி வாய்ப்பு செயல் என்று சொல்லிய வள்ளுவருடைய கூற்று நமக்கும் தெரியும். நம்மளே நினைச்சு பார்ப்போம், நம்ம இன்னைக்கு என்னத்தை சாப்பிட்டோம், ஏன் இப்படி இருக்கு அப்படிலாம் யோசித்து பார்ப்போம் இல்லையா? அதனால எதை சரியாக சாப்பிடணும், நம்ம உடம்புக்கு எது சரியானது என்பதை அறிந்து சாப்பிடுவது ரொம்ப நல்லது. எனவே மாணவியரை, நல்ல சத்தான உணவுகளை உட்கொள்வோம், ஆரோக்கியமாக வாழ்வோம். நன்றி.